Prevention is better than க்யூர்னு சொல்லுவோம். நோய் வருவதற்கு முன்பே நோயை தடுக்கவோ அல்லது நோயை முற்றிலும் தடுக்கவோ நம்மாலான முயற்சிகளை நாம் செய்ய வேண்டியது நம்முடைய கடமை. எவ்வாறு நாம் உணவாக தினசரி முறையான வகையில் எடுத்துக்கொள்ளும் போது, ஏன்னா இன்றைக்கு கண் நோய்கள் தவிர்க்க முடியாத நோய்களாக வளர்ந்து வருவதை பார்க்கிறோம். நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். ப்ரிவென்ஷன் is better than க்யூர்னு சொல்லுவோம். நோய் வருவதற்கு முன்பே நோயை தடுக்கவோ அல்லது நோயை முற்றிலும் தடுக்கவோ நம்மாலான முயற்சிகளை நாம் செய்ய வேண்டியது நம்முடைய கடமை. துரதிருஷ்டவசமாக நோய் வந்த பிறகு நோய்க்கு எந்த வகை சிகிச்சை எடுத்துக்கொண்டால் குணமாகலாம் அப்படின்ற ஒரு போராட்டமும், சில நேரங்களில் குணப்படுத்த முடியாத நோய்களுடைய வகைப்பாட்டியலில் இருக்கக்கூடிய நோய் நமக்கு வந்துருச்சுன்னா அதை நினைத்து வருத்தமும், நோய் அதிகமாக கூடாதுங்கிற கவலையோடும் நம்முடைய வாழ்க்கை நம்மை சுற்றி ஓடிக்கொண்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இது சார்ந்த சிரமங்களை மாற்ற வேண்டும் அப்படின்னு வரும்போது நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் ப்ரிவென்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய நோய் தடுப்பிற்கு மிக அதிகமாக இருக்க வேண்டும். அந்த வகையில் இன்றைக்கு உலர்ந்த பழங்கள்னு சொல்லக்கூடிய ட்ரை ஃப்ரூட்ஸ் எவ்வாறு நாம் உணவாக தினசரி முறையான வகையில் எடுத்துக்கொள்ளும்போது கண்களில் ஏற்படுகின்ற நோய்களை தடுக்கவும், கண் பார்வையை சீராக வைத்து கொள்ளவும், கண் நோய்கள் மட்டுமல்ல வயதாகும் போது ஏற்படுகின்ற கண்புரை சார்ந்த சிரமங்களை தள்ளி போடவும் முடியும் அப்படிங்கிறதை பற்றி தான் இன்றைக்கு உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். ஏன்னா இன்றைக்கு கண் நோய்கள் தவிர்க்க முடியாத நோய்களாக வளர்ந்து வருவதை பார்க்கிறோம். இன்றைக்கு உலகத்திலேயே மிக அதிகமான கண் புரை சார்ந்த அறுவை சிகிச்சைகள் நம்ம ஊரில் தான் நிறைய நடக்குது, இந்தியாவில் தான் அதிகமாக நடக்குது. ஆனால் அந்த மாதிரி நடக்கக்கூடிய அறுவை சிகிச்சைகளில் நிறைய இடங்களில் நம்முடைய உடலுடைய ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாகவும் உடலுடைய நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடு காரணமாகவும் நம்மில் நிறைய பேருக்கு கண் பார்வை அறுவை சிகிச்சைக்கு பிறகு கூட முன்னேற்றம் அடையாத நிலையும், சில நேரங்களில் கண் பார்வை இழந்து போகின்ற நிலையும் ஏற்படுவதை நம்ம பார்க்கிறோம். அப்போ நம்ம ஒரு 60 வயதில் கண்ணுக்கான அறுவை சிகிச்சை, கண் புரைக்கான அறுவை சிகிச்சை பரிந்துரைக்கப்படும் போது அந்த நேரங்களில் கண்களை பாதுகாப்பதற்கான முயற்சிகளை நாம் எடுத்துக்கொள்வதற்கு பதிலாக இப்பொழுதே 20 வயதிலிருந்தே, 15 வயதிலிருந்தே, 5 வயதிலிருந்தே, குழந்தைகளாக இருப்பவர்களிலிருந்தே கண்களுடைய ஒளியை சீராக்கவும், கண்களுடைய ஒளியை அதிகப்படுத்தவும், கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொள்ளவும் நாம் எடுக்க வேண்டிய முயற்சிகளாக உணவே மருந்து அப்படிங்கிற மாதிரி உணவை கொண்டு எவ்வாறு ஆரோக்கியமாக வாழ முடியும் அப்படிங்கிற மாதிரி உலர்பழங்களை கொண்டு கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொள்ள உலர்பழங்களை நாம் எடுத்துக்கொள்ளும் போது நம்முடைய கண் ஆரோக்கியம் எவ்வாறு மேம்படுகிறது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம்.
முதலாவது பாதம் பருப்பு. இந்த பாதம் பருப்பில் இருக்கக்கூடிய மூலக்கூறுகள் கண்களுடைய வெளிப்புற திசுக்கள்னு சொல்லக்கூடிய வெண் படலம் மற்றும் கரும்படலத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாதுகாப்பு அரணை பலப்படுத்துகிறது அப்படிங்கிறது இன்றைக்கு நிரூபிக்கப்பட்ட உண்மையாக இருக்கிறது. யாரெல்லாம் ஒரு நாளைக்கு குறைந்தது 5 பாதாம் பருப்புகளை சாப்பிடுகிறார்களோ அவர்களுக்கு கண் தொற்று ஏற்படுவதற்கான வாய்ப்பே மிகவும் குறைவாக இருக்கிறது அப்படிங்கிறது ஆராய்ச்சி முடிவுகள். நம்ம ஊரில் இன்னும் பாதாம் பருப்பு சாப்பிடக்கூடிய வழக்கம் மிக குறைவாகத்தான் இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு நிறைய நாடுகளில் நாம் பார்க்கும்போது அமெரிக்கா போன்ற நாடுகள்லையும் யூரோப்லேயும் இன்றைக்கு பாதாம் பருப்பை தினசரி அவசிய உணவாக எடுத்துக்கொள்ளக்கூடிய வழிமுறைகளும் சாதாரண பாலுக்கு பதிலாக வீகன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முயற்சியினால பாதாமிலிருந்து எடுக்கக்கூடிய பாலை அவர்கள் உணவாக சாப்பிடுகின்ற ஒரு வழிமுறைகளும் இன்றைக்கு நிறைய இடங்கள்ல இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அந்த வகையில் பாதாம் பருப்பு அல்லது பாதாமிலிருந்து எடுக்கக்கூடிய பால் உணவாக நாம் எடுத்துக்கொள்ளும் போது நம்முடைய விழித்திரைகள் வெண்படலம் மற்றும் கரும்படலம் ஆரோக்கியம் அடைகிறதுனால தேவையற்று ஏற்படுகின்ற தொற்றுக்களை நாம் முழுமையாக மாற்ற முடியுங்கிறது ஒரு நிரூபிக்கப்பட்ட உண்மையாக இருக்கிறத பார்க்கிறோம். இன்றைக்கு வால்நட்டுன்னு சொல்லக்கூடிய அக்ரூட்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு பருப்பு வெளிப்புறமாக மிகுந்த கடினமான ஓடை கொண்டிருக்கக்கூடியது, உடைத்தால் உள்ளே இருக்கக்கூடிய பருப்பு இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் மூளை சார்ந்த நரம்பு சார்ந்த நோய்களுக்கு ஒரு தீர்வாக இருக்கிறத பார்க்கிறோம். அக்ரூட் பருப்பை நாம் தொடர்ந்து உணவாக எடுத்துக்கொள்ளும் போது அது நேரடியாக கண் நரம்புகளை பலப்படுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை செய்வதை நம்ம பார்க்கிறோம். அக்ரூட்டை நாம் தினசரி ஒரு 20 கிராம் அளவுக்கு நாம் எடுத்துக்கொள்ளும் போது கண் நரம்பை சுற்றி இருக்கக்கூடிய புரதச்சத்து சார்ந்த அந்த ஒரு படலம் பலப்படுத்தப்படுறதையும், அதனால சர்க்கரை நோயினால் ஏற்படுகின்ற கண் பாதிப்பு, நியூரைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய நேரடியாக தொற்றுக்களால் ஏற்படுகின்ற கண் நரம்புகளுடைய பாதிப்பு தடுக்கப்படுகிறதுங்கிறது நிரூபிக்கப்பட்ட உண்மையாக இருக்கிறத பார்க்கிறோம். முந்திரி, இன்னைக்கு என்னதான் முந்திரி கொழுப்பான உணவுகள், ரத்தத்தில் இருக்கக்கூடிய கொழுப்பு விகிதாச்சாரத்தை மாற்றக்கூடியது, உடல் சூடை அதிகரிக்கக்கூடியதுன்னு சொன்னாலும் கூட இன்றைக்கு கண் நரம்புகளை சீராக வேலை செய்ய வைப்பதற்கும் அதீத ஒளி கண்கள் மேல் படும்போது அதனால் ஏற்படுகின்ற பாதிப்புகள் நரம்பை நேரடியாக சென்று தாக்காமல் இருப்பதற்கும் முந்திரி ஒரு மிகச்சிறந்த மருந்தாக இருக்குன்னு சொல்றாங்க. ஒரு நாளைக்கு 3 கிராம், அதாவது 2 அல்லது 3 முந்திரிகள் நாம் சாப்பிடும்போது அது நேரடியாகவே கண்ணுக்கு மிகப்பெரிய கேடயமாக, குறிப்பாக அடர்ந்த ஒளி ஏற்படும் போது அல்லது இருட்டிலிருந்து திடீரென்று நாம் வெளிச்சத்தை பார்க்கும்போது ஏற்படுகின்ற அந்த அதிர்ச்சி, அந்த அதிர்ச்சியினால் ஏற்படுகின்ற கண் சிரமத்தை மாற்றுவதற்கு முந்திரி ஒரு மிகச்சிறந்த மருந்தாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம்.
பிஸ்தா இன்றைக்கு கண் சோர்வு அப்படிங்கிற ஒரு பிரச்சனை, லேசி ஐஸ்ன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கு அதிகமாக கணினி பயன்படுத்தும் போது, மொபைல் பயன்படுத்தும் போது, இரவு தூக்கம் குறைந்து போயிருக்கும் போது நம்ம எல்லாருக்கும் ஏற்படுகின்ற சிரமத்தில் ஒன்றாக இந்த கண் சோர்வுன்னு சொல்லக்கூடிய லேசி ஐஸ் இருக்கிறத பார்க்குறோம். இந்த லேசி ஐஸ்க்கு பிஸ்தா ஒரு மிகச்சிறந்த மருந்து. தினசரி 10 பிஸ்தா பருப்புகள் எடுத்து நன்றாக வாயிலிட்டு மென்று உமிழ்நீரோடு கலந்து சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை வைத்து கொள்ளும் போது மிகப்பெரிய கண் சோர்வு நோயை குறைக்கவும், அதைவிட முக்கியமாக நீண்ட நேரம் இரவில் இரு சக்கரம் அல்லது 4 சக்கர வாகனம் ஓட்டுபவர்கள், அதே போல் கணினி துறையில் இரவு நேரங்களில் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு ஸ்க்ரீனை மட்டும் முறைச்சி பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு வேலையில் இருப்பவர்கள், அதிகமான சர்விலன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய எப்பொழுதுமே அந்த கம்ப்யூட்டர் ஸ்க்ரீனையும் டிவி ஸ்க்ரீனையும் பார்க்கக்கூடிய வேலையில் இருப்பவர்கள், குழந்தைகள், எப்பொழுதும் மொபைல் டேபை வைத்திருக்கக்கூடிய குழந்தைகள் அனைவருக்குமே கண்ணுடைய சிரமத்தை குறைப்பதற்கு, குறிப்பாக இந்த லேசி ஐஸ்ன்னு சொல்லக்கூடிய சிரமத்தை மாற்றுவதற்கு இந்த பிஸ்தா ஒரு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். உலர்ந்த திராட்சை கண்களுடைய இரத்த ஓட்டத்தை சீராக்குவதற்கு மிக பெரிய அளவில் உதவி செய்கின்ற ஒரு அருமருந்தாக உலர்ந்த திராட்சையை நம்ம சொல்லலாம். ஏன்னா நம்மில் நிறைய பேருக்கு இரத்த சோகை இருப்பது கூட தெரியாமல் நம்ம ஒரு வாழ்வியல் முறையில் இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய இரத்த சோகையை மாற்றுவதற்கும், இரத்த அணுக்களில் இருக்கக்கூடிய சிரமங்களை மாற்றுவதற்கும், இரத்த உற்பத்தியை மட்டுமல்ல இரத்த குழாயில சீரான இரத்த ஓட்டத்தை நிர்வாகம் செய்வதற்கும் இன்றைக்கு இந்த உலர்ந்த திராட்சையை விட சிறந்த மருந்துகள் எதுவுமே இல்லைன்னு சொல்லலாம். தினசரி 10 உலர்ந்த திராட்சை சாப்பிடும்போது கண்ணுக்கு செல்லக்கூடிய இரத்த குழாய்களுடைய சீரான இரத்த ஓட்டம் கண் பார்வையை மிகப்பெரிய அளவில் மேம்படுத்தி விடுவதை பார்க்கிறோம். ஆப்ரிகாட்ஸ்ன்னு சொல்லுவோம். ஆரஞ்சு நிறமாக இருக்கக்கூடிய பழத்தை கொண்டிருக்கக்கூடிய ஆப்ரிகாட்ஸ். இன்றைக்கு ஆப்ரிகாட்டுடைய ரொம்ப சிறப்பு என்ன தெரியுமா? தாவர வகைகள்லேயே விட்டமின் டி சத்துக்களை மிகுதியாக வைத்திருக்கக்கூடிய ஒரே பழம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ரிகாட் தான். உலர்ந்த நிலையில், விதை எடுத்த நிலையில் ஆப்ரிகாட் நமக்கு கிடைக்கிறத பார்க்குறோம். இந்த ஆப்ரிகாட்டை காலையில் 2, இரவு 2ன்னு சாப்பிடும்போது விட்டமின் டி சார்ந்த சத்துக்களும் மற்ற சத்துக்களும் நம்ம உடம்புக்கு ஒரு நல்ல பலனை, ஆரோக்கியத்தை கொடுக்கறதுனால கண் சார்ந்த நோய்கள் ஏற்படாமல் இருப்பதற்கும், அதிக நேரம் வெளிச்சத்தை பார்ப்பது அல்லது அதிக நேரம் டிவி பார்ப்பதால் ஏற்படுகின்ற சிரமங்களை மாற்றுவதற்கும் ஆப்ரிகாட் மிகப்பெரிய அளவில் நமக்கு உதவியாகிறத நம்ம பார்க்கிறோம். அத்திப்பழம். இன்றைக்கு அத்திப்பழம் நேரடியாக இல்லை என்றாலும் மறைமுகமாக நரம்புகளுடைய பலத்தை அதிகப்படுத்தக்கூடிய குணத்தை கொண்டிருக்கிறதுனால அத்திப்பழத்தை தினசரி 2 நம்ம சாப்பிடும்போது நோய் எதிர்ப்பு சக்தி, வயிற்றில் இருக்கக்கூடிய, குறிப்பாக பெருங்குடலில் இருக்கக்கூடிய உடலுக்கு நல்லது செய்யக்கூடிய கிருமிகளுடைய ப்ரோபயாட்டிக்காக அது செயல்படுறதுனால மூளையுடைய செயல்பாட்டுக்கும் மூளைக்கும் கண் நரம்புகளுக்கும் கண் பார்வைக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு மிகப்பெரிய அளவில் மேம்படுவதை நம்ம பார்க்கிறோம். சூரியகாந்தி விதை. சூரியகாந்தி விதையுடைய மிகப்பெரிய ஒரு பயன் என்ன தெரியுமா?
இன்றைக்கு கண்களுடைய அழுத்தத்தை மாற்றக்கூடிய சக்தி சூரியகாந்தி விதைக்கு உண்டு. ஏன்னா இன்னைக்கு குளுக்கோமான்னு சொல்லக்கூடிய தேவையற்ற கண் அழுத்த நோய் இன்றைக்கு நம்ம உடலை மிகப்பெரிய அளவில் பாதித்து விடுவதை பார்க்கிறோம். இது சார்ந்த பாதிப்புகளை குறைக்க வேண்டும் அப்படின்னு வரும்போது சூரியகாந்தி விதை இதற்கான மிகச்சிறந்த அருமருந்துன்னு சொல்லலாம். தினமும் ஒரு 10 சூரியகாந்தி விதையை இரவு தண்ணீரில் ஊற வைத்து காலை வெறும் வயிற்றில் சாப்பிடுவது கண் அழுத்தத்திற்கு மட்டுமல்ல, சர்க்கரை நோயுடைய பக்க விளைவால் ஏற்படுகின்ற கண் நோய்களுக்கு ஒரு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். பிரேசில் நட்டுன்னு சொல்லுவோம். பிரேசில் நட்டு அப்படிங்கிறது நமக்கு தென் அமெரிக்காவிலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு வகையான ஒரு உலர்பழம்னு சொல்லலாம். நம்ம ஊரில் நேரடியாக கிடைக்கிறதா இல்லை என்றாலும் கூட இந்த பிரேசில் நட் சாப்பிடும்போது நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு டெஸ்டோஸ்டிரானும் பெண்களுக்கு ஈஸ்ட்ரஜன் சார்ந்த ஹார்மோன்களும் சுரக்கின்ற சுரப்பில் இருக்கக்கூடிய மாறுபாடுகள் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் கண்ணுடைய பார்வைக்கும் கண்ணுடைய புத்துணர்ச்சிக்கும், யாராவது நம் முகத்தை பார்த்து கண்களை பார்க்கும்போது எவ்வளவு புத்துணர்வாக நாம் இருக்கிறோம் அப்படிங்கிறதையும் நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய அழகான விஷயமாக இருக்கிறத பார்க்குறோம். அந்த வகையில் பிரேசில் நட் அப்படிங்கிறது கண்களை பலப்படுத்தக்கூடிய, கண்களுக்கு தேவையான புத்துணர்வையும் பலத்தையும் அளிக்கக்கூடிய ஒரு அழகான உலர்பழமாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். வருமுன் காப்போம் அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கு குழந்தைகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு தினசரி காலை ஒரு உலர்பழம், மாலை ஒரு உலர்பழம்னு நம்ம அவர்கள் வழக்கமாக சாப்பிடுகின்ற சிற்றுண்டியாக கொடுக்க ஆரம்பித்தாலே இந்த குழந்தைகள் வளர்ந்து பெரியவர்களாகும் போது அவர்களுடைய கண் நோய்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் நம்ம யாருமே இன்றைக்கு கம்ப்யூட்டர் இல்லாமல் இருக்க முடியாது, லேப்டாப் இல்லாமல் இருக்க முடியாது, மொபைல் இல்லாமல் இருக்க முடியாதுங்கிற ஒரு நிலை வந்த பிறகு கண்களை பாதுகாத்து கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். அதே போல் இன்றைக்கு 30 வயது 35 வயதில் இருக்கக்கூடியவர்கள் நாம் யாராக இருந்தாலும் நாமளும் முறையாக இந்த உலர்பழங்களை ஒரு உணவாக தவறாமல் தினசரி எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு பழக்கத்தை மட்டும் மாற்றி பார்த்தோமேயானால் நமக்கு இன்றைக்கு வாழ்வியல் முறையால் ஏற்படுகின்ற நோய்களும் உடல்ல இருக்கக்கூடிய இணை நோயும் துணை நோயும் நமக்கு கண் நோய்களை நான்கைக்கு உருவாக்காமல் இருப்பதற்கு அதுவும் மிகப்பெரிய அளவில் நமக்கு உதவி செய்வதை பார்க்க முடியும். அந்த வகையில் இன்றைக்கு இந்த உலர்பழங்களை தினசரி உணவில் சேர்க்கின்ற ஒரு மாற்றத்தை மட்டும் நம்ம செய்தோமேயானால் நம்முடைய கண் ஆரோக்கியமும் கண் பார்வையும் மிகப்பெரிய அளவில் மாற்றமடைவதை பார்க்க முடியும். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் சொல்லி இருக்கக்கூடிய பழங்களை குழந்தைகள், பெரியவர்கள், வயதானவர்கள்ன்ற பாகுபாடு இல்லாமல் எல்லாருமே பயன்படுத்த முடியுமான்னு பாருங்கள். அந்த மாதிரி இந்த வீடியோக்களை குறைந்தது ஒரு 100 நாட்கள் இந்த உலர்பழங்களை உணவாக சாப்பிட்ட பிறகு கண் பார்வையிலும் உடலிலும் இது ஏற்படுத்தி இருக்கக்கூடிய மாற்றங்கள் என்னங்கிறத இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷனில் என்னோடு பகிர்ந்து கொள்ள முடியுமான்னு பாருங்கள். இது உணவு சார்ந்த, ஆரோக்கியம் சார்ந்த, நோய் எதிர்ப்பு சார்ந்த, நோய் தடுப்பு சார்ந்த ஒரு சிறப்பு தகவலாக இருக்கிறதுனால இதை உங்களுடைய நண்பர்கள், தோழர்கள் மற்றும் உங்களுடைய சோஷியல் மீடியாவில் இந்த வீடியோவை ஷேர் பண்ண முடியுமான்னு பாருங்கள். வேறு ஏதேனும் இது சார்ந்த கேள்விகள் இருக்குன்னா என்னோடு பகிர்ந்து கொள்ள முடியுமான்னு பாருங்கள். மீண்டும் மற்றொரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது உங்களுடைய Wellness Guruji. நன்றி, வணக்கம்.